மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பில் வழங்கப்பட்ட 3 சக்கர வாகனத்தில் முதலமைச்சர் ஸ்டாலினின் உருவப்படம் ஒட்டவில்லை என கூறி நாகப்பட்டினம் மாவட்டம் கோடியக்கரை அருகே பட்டியலின சமூகத்தைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளியின் வீடு புகுந்து திமுகவினர் தாக்கியதாக புகார் கூறப்பட்ட நிலையில் தாக்குதல் நடந்த வீடியோ காட்சி வெளியாகியுள்ளது. அதனை தற்போது பார்க்கலாம்.
எல்லாத்தையும் ஓட. எல்லாத்தையும் ஓட.
கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் லெனின் இணைப்பில் இருக்கீங்க. இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட திமுகவுடைய நிர்வாகிகள் யார் அப்படிங்கிற விவரம் தெரிய வந்திருக்கா? பாதிக்கப்பட்டவர் தரப்பிலிருந்து என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு?
நிச்சயமாக கனிமொழி, நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த கோடியக்கரை அண்ணா நகர் பகுதியைச் சேர்ந்தவர் கந்தசாமி. பட்டியல் வகுப்பைச் சேர்ந்த இவர் மாற்றுத்திறனாளி. இவருக்கு தமிழக அரசின் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பில் கடந்த 4 மாதங்களுக்கு முன்பு 3 சக்கர வாகனம் வழங்கப்பட்டுள்ளது. அந்த வாகனத்தில் ஒட்டப்பட்டிருந்த முதல்வர் மு.க. ஸ்டாலின் புகைப்படம் மழையில் நனைந்து கீழே விழுந்து விட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் நேற்று பிள்ளையார் கோவிலுக்கு சாமி கும்பிட சென்ற கந்தசாமியிடம் வண்டியில் முதல்வர் படம் ஏன் ஒட்டவில்லை என்று கேட்டு கோடியக்கரை திமுக முன்னாள் ஊராட்சி மன்ற உறுப்பினர் லட்சுமணன் மாற்றுத்திறனாளி கந்தசாமியை சாதி பெயரை சொல்லி திட்டி கடுமையாக தாக்கியதாக கூறப்படுகிறது. இது குறித்து கோடியக்கரை திமுக முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சுப்பிரமணியத்திடம் சென்று அவரது குடும்பத்தினர் புகார் தெரிவித்துள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த திமுக முன்னாள் ஊராட்சி உறுப்பினர் லட்சுமணன் மற்றும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சுப்பிரமணியன் அவரது மகன் உள்ளிட்ட 30க்கும் மேற்பட்டோர் பட்டியலினத்தைச் சேர்ந்தவர்கள் எங்களை கேள்வி கேட்பதா என கூறி பட்டியலின குடும்பங்கள் வசிக்கக்கூடிய தெருவுக்குள் புகுந்து கந்தசாமி வீட்டை அடித்து உடைத்து கந்தசாமி மற்றும் குடும்பத்தினரை அடித்துள்ளனர். அதே தெருவில் உள்ள முன்னாள் ஊராட்சி உறுப்பினர் ராஜேந்திரன் என்பவரது வீட்டையும் தாக்கியதாக கூறப்படுகிறது. இதனை தட்டிக்கட்ட ராஜேந்திரன் அவரது மனைவி ராஜேஸ்வரி ஆகியோரை சாதியை சொல்லி திட்டி கடுமையாக தாக்கியதாகவும் கூறப்படுகிறது. இதில் காயமடைந்த கந்தசாமி, ராஜேந்திரன், ராஜேஸ்வரி ஆகியோர் வேதாரண்யம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் குறித்து வேதாரண்ய போலீசார் வழக்கு பதிவு செய்யாமல் உள்ளதாகவும் சாதிய வன்மத்தோடு பட்டியல் சமூக மாற்றுத்திறனாளி மற்றும் அவரது குடும்பத்தினரை வீடு புகுந்து தாக்குதல் நடத்தியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அதே போன்று வேதாரண்யம் அருகே முதல்வர் ஸ்டாலின் புகைப்படம் ஒட்டப்படவில்லை என கூறி பட்டியல் சமூக மாற்றுத்திறனாளி மற்றும் அவரது குடும்பத்தினரை திமுக வீடு புகுந்து தாக்கிய வீடியோ தற்போது வெளியாகி அப்பகுதியில் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் நாகை மாவட்ட தீண்டாமை ஒழிப்பு முன்னணியினர் பாதிக்கப்பட்டவர்களை மருத்துவமனை நேரில் பார்த்து ஆறுதல் கூறியதோடு சாதிய வன்மத்தோடு தாக்குதல் நடத்தியவர் மீது நடவடிக்கை எடுக்கும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தியுள்ளனர். கனிமொழி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி லெனின்.